Hi friends, welcome to our channel தகவல் களஞ்சியம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தகவலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரி மக்களுக்கு வந்து புதிய புதிய திட்டங்களை வந்து கொடுத்துட்டு தாங்க இருக்காங்க. ஸோ அந்த திட்டங்களை எல்லாம் பார்த்த வரைக்கும் வந்து மக்களுக்கு வந்து எல்லாமே வந்து ரொம்பவே பயனுள்ளதாக தாங்க இருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட நிலையில நாளைக்கு, அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து நம்மளோட இடைக்கால பட்ஜெட் வந்து தாக்கல் செய்ய போறாங்க இல்லைங்களா? ஸோ இதுவுமே வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுல முக்கிய விஷயங்களாட்டு நிறைய விஷயங்களை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுலேயுமே வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா நிறைய பேர் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா, விவசாயிகளுக்கு வந்து ஏதாவது புதிய அனௌன்ஸ்மெண்ட் வருமா அப்படிங்கிறது தாங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம அவங்க வந்து பிஎம் கிசான் ஸ்கீம் வந்து விவசாயிகளுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஸோ இது மூலமாட்டு நிறைய இன்ஸ்டால்மெண்ட்ல வந்து அவங்களோட வங்கி கணக்குக்கு வந்து உதவித்தொகை வந்து போயிட்டு இருக்கு இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து அவங்க வந்து 16வது தவணையான தொகையை வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தவணையை பெறதுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதை பற்றின டீட்டெயிலான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நாளைக்கு வந்து நம்மளோட இடைக்கால பட்ஜெட் தொடர் வந்து கூடுது இல்லைங்களா? ஸோ அதில் வந்து பட்ஜெட் தாக்கல் செய்ய போகிறாங்க. அதில் வந்து நிறைய முக்கியமான விஷயங்களை பற்றி அவங்க வந்து பேச போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் முக்கியமான ஒன்று தான் விவசாயிகளுக்கான அறிவிப்பு. ஓகேங்களா? ஸோ முன்னாடி நடந்த எம்பி எலெக்ஷன்ல வந்து பிஜேபி வந்து நிறைய வாக்குறுதிகளை வந்து கொடுத்திருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதுல முக்கியமான ஒன்று தான், மறுபடியும் அவங்க வந்து எலெக்ஷன்ல வந்து செலக்ட் ஆனாங்கன்னா அவங்க வந்து விவசாயிகளோட சராசரி வருமானத்தை வந்து டபுள் மடங்காட்டு உயர்த்துறதாட்டு அவங்க வந்து வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வாக்குறுதி வந்து விவசாயிகளுக்கு வந்து ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளா இருந்துச்சுங்க. ஸோ அதனாலேயே வந்து நிறைய பேர் வந்து தேசிய ஜனநாயக கட்சிக்கு வந்து வாக்களிச்சு அவங்கள வந்து வெற்றியும் பெற வச்சாங்க. ஓகேங்களா? ஸோ இதனால பிஎம் கிசான் ஸ்கீம் மூலியமாட்டு அவங்களுக்கு வந்து 6000 ரூபாய் உதவித்தொகையை வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இது நாட்டில் உள்ள எல்லா விவசாயிகளுக்கும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பிஎம் கிசானுக்கு அப்ளை பண்றது எப்படின்னா, அஃபிஷியல் வெப்சைட் போயிட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து அவங்க வந்து விவசாய நிலத்தை வந்து கண்டிப்பா அவங்க வந்து வச்சிருக்கணும். ஸோ அது சம்பந்தமாட்டு நிறைய டாக்குமெண்ட் வந்து சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ்ல கேட்பாங்க. நம்ம வந்து அதை சப்மிட் பண்ணி அவங்க வெரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் கண்டிப்பா நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு வந்து அந்த 6000 வந்து இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீம்ல வந்து நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வரையில பார்த்தோம்னா இந்தியா ஃபுல்லாக வந்து 12 கோடி விவசாயிகளுக்கு வந்து இந்த 6000 ரூபாய் மானிய தொகை வழங்குற திட்டம் வந்து அவங்க வந்து விரிவுபடுத்தினாங்க. ஓகேங்களா? ஸோ அதுதாங்க இந்த பிஎம் கிசான் ஸ்கீம். ஸோ இதோட மெயின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா, அதாவது இந்த பிஎம் கிசான் வந்து கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களில் உள்ள கோடிக்கணக்கான விவசாயிகளை வந்து தன்னம்பிக்கை கொண்டவர்களாக மாற்றும் வகையில வந்து செயல்பட்டு இருக்கிறதாட்டு அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது மூலமாட்டு நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதோட தவணை முறையெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு தவணைக்கு வந்து அவங்க 2000 ரூபாய் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்கங்க. ஸோ டோட்டலா பார்த்தோம்னா ஒரு வருஷத்துக்கு வந்து 6,000 ரூபாய் வந்து அவங்க வந்து அவங்களோட சம்மந்தப்பட்டவங்களோட வங்கி கணக்குக்கு வந்து டெபாசிட் செஞ்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வகையில பார்த்துக்கிட்டோம்னா இந்தியா ஃபுல்லா 11 கோடிக்கு மேலான விவசாயிகளுக்கு வந்து ரூபாய் 2.61 லட்சம் கோடிக்கு மேலான சலுகைகள் வந்து அவங்க இது மூலியமாட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுல வந்து பாத்துக்கிட்டோம்னா 3 கோடிக்கும் மேலான பெண் பயனாளிகளுமே வந்து பயனடைஞ்சிட்டு இருக்கிறதாட்ட அவங்க வந்து தகவலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு மட்டுமே தனியாட்டு 53,600 கோடி நிதியை வந்து அவங்க வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ மறுபடியும் பிஜேபி வந்து ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இந்த ஸ்கீமை வந்து அவங்க வந்து மேலும் விரிவுபடுத்துறதாட்டும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டைம் வர எம்பி தேர்தலில் வந்து அவங்க எப்படியாவது ஆட்சியை தக்க வைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நிறைய புதிய புதிய அறிவிப்புகளை வந்து அவங்க வந்து கொடுத்துட்டு தாங்க இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட நிலையில தான் நாளைக்கு வந்து, அதாவது பிப்ரவரி 1ஆம் தேதி வந்து நாடாளுமன்றத்தில் வந்து இடைக்கால பட்ஜெட் வந்து தாக்கல் செய்ய போறாங்க இல்லைங்களா? ஸோ இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இடைக்கால பட்ஜெட்னாலும் இதுல வந்து விவசாயிகளுக்கு வந்து கண்டிப்பா ஏதாவது முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு தாங்க இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்படிப்பட்ட நிலையில விவசாயிகளுக்கு வந்து மத்திய அரசால கொடுக்கப்படுற இந்த பிஎம் கிசானோட தொகை வந்து 6,000த்துல இருந்து 12,000 உயர்த்தப்படலாம் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாயிருக்குங்க. ஆனா ஒரு சிலர் சொல்ற கருத்து என்னன்னா, இது வந்து எல்லாருக்கும் கிடையாது, பெண் விவசாயிகளுக்கு மட்டும்தான் உயர்த்த போறாங்க அப்படின்ட்டு ஒரு சிலர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது என்னன்னு நாளைக்கு வந்து டீட்டெயிலா தெரிஞ்சிருங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது அவங்க மெயினாக என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, இது வரைக்கும் 3 தவணையா கொடுக்குற அந்த இன்ஸ்டால்மெண்ட் தொகை வந்து 4ஆட்டு உயர்த்தப்படலாம் அப்படின்னும், இனிமேல் வந்து 6,000 ரூபாய் தொகையிலிருந்து 8,000 ரூபாயிட்டு அந்த தொகையை வந்து அவங்க உயர்த்த போறதாட்டும் இன்னொரு தகவலும் வெளியா இருக்குங்க. ஓகேங்களா? எதுவுமே வந்து அஃபீஷியலா வெளியான தகவல் கிடையாது. நாளைக்கு என்னங்கிறது டீட்டெயிலா நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான தகவல்கள் வந்து கசிஞ்சிட்டு இருக்கிறதுனால இது வந்து மக்கள் மத்தியில வந்து பரவலாக பேசப்படுற ஒன்றா தான் இருக்கு. ஸோ வந்து இதுக்கு வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்புமே வந்து நாடு ஃபுல்லா இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட நிலையில இந்த பிஎம் கிசான் ஸ்கீம் மூலயமாட்ட பயனடைஞ்சிட்டு இருக்க விவசாயிகள் வந்து அவங்களோட 16வது தவணையை நோக்கி வந்து காத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் 15 தவணையாட்டு 2,000 ரூபாய் வந்து அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கரண்ட் இயர்ல வந்து அவங்களுக்கு வந்து 16வது தவணையை வந்து அவங்க வாங்குற நோக்கத்துல இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல அவங்க இந்த 16வது தவணையை வந்து கண்டிப்பா பெறணும்னா அவங்க வந்து பிஎம் கிசான் வெப்சைட்ல போயிட்டு தங்களோட ஆதார் நம்பரை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி உறுதி செய்த பயனாளிகளுக்கு மட்டும்தான் இந்த 16வது தவணை வந்து மத்திய அரசால வழங்கப்படும் அப்படின்ட்டு நம்ம கவர்மெண்ட்ல இருந்து ஒரு புதிய அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று வந்திருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதை அப்டேட் பண்றதுக்கான கடைசி தேதி எப்போ அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இன்னைக்கு, அதாவது ஜனவரி 31ஆம் தேதி தாங்க. ஓகேங்களா? ஸோ யாரெல்லாம் வந்து பிஎம் கிசான் ஸ்கீம் மூலியமாட்டு அவங்களோட தவணை தொகையை வந்து பெற்றுட்டு இருக்காங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பா இன்னைக்குள்ள கண்டிப்பா அவங்களோட ஆதார் நம்பரை வந்து அவங்க வந்து வெப்சைட்ல வந்து உறுதி செஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது எப்படி உறுதி செய்யணும் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம்னா, நம்மளோட மொபைல்லே கூட நம்ம பண்ணிக்கலாம். இல்லைனா பொது சேவை மையத்தின் மூலமாட்டு நம்மளோட ஆதார் நம்பரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள பொது சேவை மையத்திற்கு போயிட்டு தங்களோட பேரை வந்து பிஎம் கிசான் இணையதளத்தில் வந்து eKYC செய்யணும் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்படி நம்ம செய்யறப்ப நம்மளோட ஆதார் நம்பரோட லிங்காக இருக்க மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு OTP ஒன்று வருங்க. ஓகேங்களா? ஸோ அதை வச்சு பிஎம் கிசான் வெப்சைட்ல வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இல்லைன்னா பொது சேவை மையத்தில் உள்ள கருவியில போயிட்டு அவங்களோட ஃபிங்கர் பிரிண்டை வச்சு பிஎம் கிசான் வெப்சைட்ல வந்து நம்மளோட ஆதார் நம்பரை வந்து நம்ம வந்து உறுதி செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இல்லைன்னா நம்மளோட மொபைல் ஃபோன்லேயுமே வந்து நம்ம வந்து செஞ்சுக்கலாம். எப்படின்னா பிஎம் கிசான் அஃபீஷியல் வெப்சைட்ல போயிட்டு eKYC அப்படிங்கிற வந்து பேஜ் ஒன்று அதில் இருக்குங்க. ஸோ அதில் போயிட்டு நம்மளோட ஆதார் நம்பரை வந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை பற்றின டீட்டெயிலான தகவலை வந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா உங்களோட வட்டார வேளாண்மை அலுவலகம் அல்லது தோட்டக்கலைத்துறை அலுவலகத்தில் போயிட்டு உங்களோட வேண்டப்பட்ட தகவலை வந்து நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. ஓகேங்களா? ஸோ இனிமேல் வந்து 16வது தவணையை பெற விரும்புகிறவங்களோட ஆதார் நம்பரை உறுதி செஞ்சால் மட்டும்தான் அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து இது வரைக்கும் பண்ணாதவங்க இன்னைக்குள்ளே பண்ணி முடிச்சிருங்க. ஏன்னா இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட். ஓகேங்களா? ஸோ இது மூலியமாட்டு நமக்கு வந்து தொடர்ந்து நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த பிஎம் கிசான் ஸ்கீம் மூலியமாட்டு நீங்கள் பயனடைஞ்சாலோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பயனடைஞ்சிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து தெரியப்படுத்துங்க. இன்னைக்கு தான் அவங்களோட ஆதாரை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு. ஓகேங்களா?
நாளைக்கு வெளியாகிற பட்ஜெட் கூட்டத்தொடரில் வந்து இன்னும் புதிய புதிய நிறைய அறிவிப்புகள் வெளியாகும். ஸோ அதை பற்றின டீட்டெயிலையும் நம்ம வரப்போகிற வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த தகவலை அவங்க வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.